நாம நெனச்ச கனவுகள அப்படியே ஈர்க்கிற அந்த கலையில நீங்க ஒரு எக்ஸ்பர்ட் ஆகணும் அப்படின்னு நெனச்சீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பண்ண வேண்டியது எந்த மனநிலையில இருந்து உங்களுடைய கனவுகளையும், வாழ்க்கையும் நீங்க அணுகுறீங்க அப்படிங்கிறது தான். நீங்க உங்க கனவுகள பத்தி யோசிக்கிறப்பெல்லாம் அத ஒரு பயத்தோடையும், சந்தேகத்தோடையும், இல்ல வெறுப்போடையுமே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, நிச்சயமா அந்த கனவுகள் உங்க கைவசமாகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமாயிடும். உங்க கனவுகள் ஈஸியா உங்க கைக்கு வந்து சேரணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க எப்பவும் ஒரு அமைதியான ரிலாக்ஸ்டு ஸ்டேட்ல இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு பீஸ்ஃபுல் ரிலாக்ஸ் ஸ்டேட் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கனவுகளை நம்ம கையில கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த ஒரு ரிசீவிங் ஃப்ரீக்வன்சி உள்ள ஒரு மனநிலை. நிறைய பேருக்கு ஆனா அந்த மனநிலைங்கிறது வாய்க்கிறதே கிடையாது. எப்ப பாரு அவங்க அவங்களுடைய ஃபியூச்சரை நினைச்சும் கனவுகளை நினைச்சும் ஒரு பயத்தோடையே தான் இருக்காங்க. எப்ப அது நடக்கும், எப்படி நடக்கும், என்ன மாதிரி நடக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து அதை பத்தின ஸ்ட்ரெஸ்லயே தான் இருக்காங்க. நீங்க எப்பவுமே உங்களுடைய ட்ரீம்ஸை பத்தி, ஃபியூச்சரை பத்தி ஸ்ட்ரெஸ்லயே இருந்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை கொடுக்கணும்னு நினைச்சாலும் அதை ரிசீவ் பண்ற மோட்ல நீங்க இருக்க மாட்டீங்க. ஆனா எப்ப என்னுடைய ஃபியூச்சர் பத்தி நினைச்சாலும் எனக்கு பயமா தான் இருக்கு, என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் எல்லாம் நிஜமாயிடுமா அப்படின்னு யோசிக்கிறப்போ எனக்கு பல சந்தேகங்கள் தான் வருது. இது எல்லாத்தையும் நான் எப்படி மாத்துறது, நான் எப்படி அந்த ரிசீவிங் மோடுக்கு போறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல மேனிஃபெஸ்டேஷன், ஹீலிங், பாசிட்டிவ் திங்கிங் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்பாக தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நிச்சயமா நம்ம self sync school Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. Law Of Attraction பத்தி சொல்லி தரப்படுற பல கிளாஸஸ்லயும் வீடியோஸ்லயும் அதிகமான பேர் ஃபோக்கஸ் பண்றது எப்படி நீங்க இந்த பிரபஞ்சத்திட்ட கேட்கறது அப்படிங்கறத பத்தி தான். ஆனா நிறைய பேரு மிஸ் பண்ற ஒரு முக்கியமான விஷயம் இந்த ரிசீவிங் ஃப்ரீக்வன்சி. நீங்க ஒரு விஷயத்தை சரியா கேட்கறதோட மட்டும் அது முடிஞ்சிடுறது கிடையாது. அந்த விஷயம் உங்களை வந்து சேரணும்னா அதை ரிசீவ் பண்ற கரெக்டான ஃப்ரீக்வன்சில நீங்க இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த விஷயம் தங்க தடை இல்லாம ரொம்ப விரைவா வந்து சேரும். இந்த ரிசீவிங் ஃப்ரீக்வன்சிங்கிறது நம்மளுடைய Mindset தான். நாம எப்பவுமே ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்லையும் தேவையற்ற எண்ணங்கள்லையும் பயங்கள்லையுமே இருக்கிறப்போ நாம இந்த ரிசீவிங் ஃப்ரீக்வன்சில இருக்கிறது கிடையாது. அப்ப எதுதான் நம்மள இந்த ரிசீவிங் மோடுக்கு மாத்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமைதியான மனநிலையிலும் ரிலாக்ஸ்டான மனநிலையிலும் நீங்க அதிகமான நேரம் இருக்கிறப்பதான் அந்த ரிசீவிங் மோடுக்கு போவீங்க. நீங்களே உங்க லைஃபை எடுத்துக்கிட்டீங்கன்னா பல சமயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி ரொம்பவும் சீரியஸா ட்ரை பண்ணிருப்பீங்க. அதுக்காக என்னென்னமோ மேனிஃபெஸ்டேஷன் பயிற்சிகள்லாம் செஞ்சிருப்பீங்க. அப்பெல்லாம் அது உங்களுக்கு நடந்திருக்காது, கிடைச்சிருக்காது. ஆனா ஒரு கட்டத்துல இது எதுவுமே வேணாண்டா, ஏன் இந்த விஷயமே எனக்கு வேணாண்டான்னு அதை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போயிருப்பீங்க.
ஈஸியா நீங்க நினைச்சிட்டு இருந்த அந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஏன் இந்த மாதிரி நடந்தது? ஏன் நீங்க அதை ஆசைப்பட்டு கேட்டு போனப்ப கிடைக்கல, ஆனா வேணான்னு அதை விட்டு விலகுனப்போ அது கிடைச்சது? இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்னன்னா, நீங்க அதை வேணும் வேணும் வேணும்னு அதுக்கு பின்னாடி போனப்போ நீங்க அதிகமான நெகட்டிவ் வைப்ரேஷனோட இருந்திருப்பீங்க, டெஸ்பரேஷன்ல இருந்திருப்பீங்க, ஸ்ட்ரெஸ்ல இருந்திருப்பீங்க. ஆனா எப்ப நீங்க இந்த விஷயம் எனக்கு கிடைக்காட்டி பரவாயில்ல போகுது அப்படின்ற Mindset டுக்கு வந்தீங்களோ, அப்ப அதை பத்தின அந்த பயமோ பதட்டமோ உங்க மைண்ட்ல இருந்து விலகி இருக்கும். அந்த விஷயம் சம்பந்தமா உங்க மைண்ட்ல இருந்த அத்தனை ஸ்ட்ரெஸ்ஸும் வெளியேறி போயிருக்கும். இப்ப அந்த ஒரு கனவு சம்பந்தமா உங்க மைண்ட்ல ஒரு அமைதியான ரிலாக்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்திருப்பீங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம். உங்களை அறியாமலேயே நீங்க அந்த ரிசீவிங் ஃப்ரீக்வன்சிக்கு போயிருப்பீங்க. ஸோ ரொம்ப ஈஸியா இப்ப அந்த விஷயம் உங்களை வந்தடைஞ்சிருக்கும். இந்த அமைதியான ஸ்டேட்டை எப்படி அடையிறது? இதுக்கு நாம ரெண்டு விஷயங்களை இன்னைக்கு பார்க்க போறோம். முதல் விஷயம் மூச்சு பயிற்சி. எப்பவுமே நம்ம அமைதியான ஸ்டேட்ல இல்லைங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நம்மளுடைய மூச்சை வச்சுதான். உங்களுடைய மூச்சு சீரா இல்லாததை நீங்க பார்க்க முடியும். எப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ்டா இருக்கீங்களோ அப்ப நீங்க ஷாலோவா தான் மூச்சு விட்டுட்டு இருப்பீங்க, மூச்சு ஆழமானதா இருக்காது. ஸோ அமைதி நிலைக்கு மாறணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல நீங்க மாத்த வேண்டியது உங்களுடைய மூச்சை தான். நீங்க ஆழமா மூச்சை இழுத்து விட அதே சமயத்துல நான் சொல்ற இந்த வார்த்தையும் சேர்த்தே ஃபாலோ பண்ண தொடங்குங்க. நீங்க பதட்டமா இருக்கிறப்போ, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறப்போ அடுத்த தடவை என்ன பண்ணுங்க, பீஸ் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே மூச்சை உள்ளிழுங்க. அதன் பிறகு மூச்சை வெளிவிடுறப்போ ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டே மூச்சை வெளிவிடுங்க. இந்த மாதிரி மினிமம் ஒரு 10 தடவை பீஸ் அப்படின்னு நினைச்சிட்டே மூச்சை உள்ளிழுங்க, ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டே வெளிவிடுங்க. இப்படி தொடர்ந்து செய்யறப்போ உங்களுடைய மைண்ட் என்ன எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன்ல இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்கா ஒரு காம் அண்ட் ரிலாக்ஸ்டு மோடுக்கு போயிருக்கிறத நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இந்த நொடியில கூட உங்களால இந்த பீஸ்ஃபுல் ஸ்டேட்டுக்கு போயிட முடியும். உடனடியாக அந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நான் சொன்ன இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. நான் சொன்ன இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுடைய மைண்ட் இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவும் ரொம்பவே ரிலாக்ஸ்டாகவும் அமைதியாகவும் இருக்கிறத உணர முடியுது தானே. இதன் பிறகு நம்ம பார்க்க போறது சில பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன்ஸ். நாம பொதுவா ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கும் போது அந்த விஷயத்துக்கும் நமக்கும் நடுவுல நிக்கிறது நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜி தான். நம்ம என்ன நினைப்போம்னா, இந்த யூனிவர்ஸ் தான் நம்மளுக்கு சில விஷயங்களை கிடைக்க விடாம டிலே பண்ணுது, என்னை சுத்தி இருக்கிற எக்ஸ்டர்னலான விஷயங்கள் தான் என் வாழ்க்கையில இந்த தடைகளை எல்லாம் ஏற்படுத்துது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நிஜமாவே இந்த தடைகளையும் ரெசிஸ்டன்ஸையும் உருவாக்குறது நம்மளுடைய ஓன் மைண்ட் தான். ஒரு கனவு நடக்கணும்னு நினைக்கிற அதே வேளையில நம்மளுடைய மைண்டே இந்த கனவு எப்படி நடக்கும்? இது நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. போன தடவையும் இப்படிதான் நினைச்சோம். அப்ப எதுவுமே நடக்கல. இந்த தடவையும் கட்டாயம் நடக்க போறதில்ல. இப்ப இருக்கிற சூழ்நிலையிலிருந்து பார்க்க போனா இது நடக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து உங்ககிட்ட நெகட்டிவான விஷயங்களை அது சொல்லிக்கிட்டே இருக்கிறப்போ உங்க மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா இந்த நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கிரும். அந்த நெகட்டிவ் Mindset டை காம் டவுன் பண்றதுக்கு நான் அடுத்து சொல்ல போற இந்த அஃபர்மேஷன்ஸை கடைபிடிக்க தொடங்குங்க. முதல் விஷயம், உங்க லைஃப்ல ஏதாவது நீங்க நினைச்ச விதமா போகல, ஏமாற்றங்கள் உருவாகுது, வலி ஏற்படுது அப்படின்னா எல்லா விஷயமும் நல்லபடியா நம்ம நினைச்ச மாதிரியே தான் போயிட்டு இருக்கு, ஜஸ்ட் ரிலாக்ஸ் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. இது எடுத்த உடனே உங்களுடைய மனசு நம்புமானா கிடையாது. ஆனா திரும்ப திரும்ப எல்லாமே நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு, ஜஸ்ட் ரிலாக்ஸ், ஜஸ்ட் ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டே இருங்க. உங்களுடைய மைண்ட் ஓவரா நெகட்டிவான திங்கிங்ல இருக்கு. அந்த சமயத்துல இந்த அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ண மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்லே இதுக்கு முன்னாடி எப்படி இந்த நெகட்டிவ் தாட்ல இருந்து நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு நம்ம மைண்டை கொண்டு வர்றது, அங்க இருந்து எப்படி பாசிட்டிவ் ஸ்டேட்டுக்கு கொண்டு வர்றதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோல நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா இந்த அஃபர்மேஷன்ஸ் நிச்சயமா உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கும். அடுத்த அஃபர்மேஷன், என்ன நடந்தாலும் அது எனக்கு சாதகமா தான் அமையும். நீங்க இன்னைக்கு ஒரு நல்ல வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கலாம், நல்ல பார்ட்னர் கிடைக்கணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாம், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கலாம். சமயங்கள்ல நாம நினைச்ச விதமா இந்த விஷயங்கள் முடியாம போகலாம். நீங்க நினைச்ச கம்பெனில அந்த வேலைங்கிறது இனிமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற ஒரு நிலைமை கூட வரலாம். அந்த சமயத்துல இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. ஏன்னா நம்ம லைஃப்ல சில சமயம் சில கனவுகளை நோக்கி போறப்போ இதுதான் என்னுடைய கடைசி முயற்சி, இதுதான் என்னுடைய கடைசி வாய்ப்புங்கிற மாதிரியான ஒரு Mindset ல இருந்தா தான் அணுகுவோம். இது ரொம்பவே ஒரு தவறான அப்ரோச். எந்த ஒரு கனவும் கிடைக்காததுனாலயோ இல்ல நீங்க நினைச்சு போன ஏதோ ஒரு விஷயம் நடக்காததுனால மட்டுமோ உங்களுடைய லைஃப் அப்படியே முடிஞ்சிட போறதில்ல. சமயங்கள்ல உங்களுக்கு கிடைக்கிற இந்த ஒரு ரிஜெக்ஷன்றது உங்க லைஃப நாளைக்கு வேற ஒரு நல்ல திசையில கூட எடுத்துட்டு போலாம். இன்னைக்கு இந்த விஷயம் கிடைக்கலன்னு உங்க மைண்ட் அப்செட் ஆனா கூட கொஞ்சம் வருஷம் கழிச்சு நீங்க திரும்பி பாக்குறப்போ இந்த முடிவானது உங்களுக்கு பல விதங்கள்லயும் நிஜமாவே சாதகமா கூட மாறி இருக்கலாம். உங்க லைஃபையே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ விஷயங்கள் நீங்க நடக்கணும்னு நினைச்சு முயற்சி செஞ்சிருப்பீங்க, அது நடக்காம போயிருக்கும். ஆனா இன்னைக்கு யோசிச்சு பாக்குறப்போ நல்ல வேலைக்குடா அதையெல்லாம் நடக்கல அப்படின்னு உங்களுக்கு அது ஆறுதலா கூட தோணலாம். நீங்க நினைச்ச ஒரு பர்சன் தான் உங்க லைஃப் பார்ட்னரா கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா சில சந்தர்ப்பங்கள்னால அது நடக்காம போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு உங்க லைஃப்ல வந்திருக்கிற பார்ட்னர் அந்த பர்சனை காட்டிலும் பல மடங்கு உங்க மேல அன்பு வச்சிருக்கிறவரா இருக்கலாம், உங்ககிட்ட நல்ல புரிதலோட நடந்துக்கிறவரா இருக்கலாம். அதெல்லாம் பாக்குறப்போ அன்னைக்கு அந்த பர்சன் உங்க லைஃப்ல வராம போனதும் ஒரு விதத்துல நல்லதுதாங்கிறத இன்னைக்கு நீங்க உணர்ந்திருப்பீங்க. மேபி அந்த பர்சனுடைய லைஃபும் உங்களுடைய லைஃபும் வேற வேற பயணங்களுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கலாம். அதனாலதான் நீங்க பிரிய வேண்டிய சந்தர்ப்பமும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா அந்த பர்சன் கிடைக்காத அந்த இடத்துல இருந்து யோசிக்கிறப்போ உங்களுக்கு லைஃபே முடிஞ்சிட்டதா தோணும். இனிமே எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை, என் லைஃபே அழிச்சுக்கலான்ற மாதிரி எக்ஸ்ட்ரீமான திங்கிங் கூட உங்களுடைய மைண்ட் போயிருக்கலாம். இனிமே உங்க மைண்ட் அந்த ஸ்டேட்ல இருந்தா இந்த அஃபர்மேஷனை திரும்ப திரும்ப சொல்லிக்கோங்க. எனக்கு எப்பவுமே மிகச்சிறந்த விஷயங்கள் தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு நீங்க நினைச்ச ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் ஆகலைனாலும் கண்டிப்பா இதை விட ஒரு பெட்டரான விஷயம் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை உங்களுக்கு இந்த அஃபர்மேஷன் கொடுக்கும். பல சமயங்கள்லயும் நாம நம்மளுடைய வெளி மனத்துல இருந்து தான் சில விஷயங்களை ஆசைப்படுவோம். அது என் வாழ்க்கையில கண்டிப்பா கிடைக்கணும்னு ரொம்பவே தீவிரமா இருப்போம். ஆனா நம்மளுடைய ஹையர் செல்ஃப் இதெல்லாம் தாண்டி இந்த பிரபஞ்சத்தின் கூட கனெக்ட் ஆகுற அந்த ஹையர் செல்ஃபுக்கு தான் நிஜமாவே நமக்கு எது நல்லது அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஒரு குழந்தைக்கு காய்ச்சல் இருக்குன்னா, காய்ச்சல் இருக்கு நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுன்னு அந்த குழந்தைக்கு தெரியாது. அப்போதைக்கு அதை ஒரு ஐஸ்கிரீம் கடையை பார்த்துச்சுன்னா நிச்சயமா எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு அடம் பிடிச்சு அழதான் செய்யும். ஆனா அந்த குழந்தையுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தெரியும் இந்த குழந்தைக்கு இப்ப இந்த ஐஸ்கிரீம் தேவையில்லை, அது இதுக்கு தீங்கானது அப்படிங்கிறது. அதனால நிச்சயமா அதை ரிஜெக்ட் பண்ணதான் செய்வாங்க. அப்போதைக்கு அந்த குழந்தை என்னதான் அப்செட் ஆனாலும் அழுது புரண்டாலும் நிச்சயமா அதனால அந்த குழந்தைக்கு ஏற்பட போற ஒரு பெரிய தீங்கு அங்க தவிர்க்கப்பட தான் செய்யுது. அதே மாதிரிதான் நம்ம லைஃப்லயும் சில சமயம் நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் நம்மளுக்கு ஏத்ததா இல்லாம இருக்கலாம். நம்மளுக்கு அந்த விஷயம் வர்றது சமயத்துல தீங்கா கூட அமையலாம். பட் என்னை விடவும் என்னுடைய ஹையர் செல்ஃபுக்கு என்ன பெட்டரா தெரியும், என்னுடைய நல்லதுல அதுக்கு அதிக அக்கறையும் கவனமும் இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்குன்னா நிச்சயமா அதனுடைய இந்த முடிவை நீங்க மதிக்க தொடங்குவீங்க. இன்னைக்கு சில விஷயம் கிடைக்கலனாலும் அதனால உங்க மனசை போட்டு குழப்பிக்க மாட்டீங்க, ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டீங்க. எப்படியும் எனக்கு பெட்டரான பெஸ்டான திங்ஸ் தான் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில உங்க லைஃபை நீங்க மகிழ்ச்சியா லீட் பண்ண தொடங்குவீங்க. அடுத்தது, நம்மளுடைய அமைதியான மனநிலைன்றது அதிக நேரம் பாதிக்கப்படுறது மற்றவங்க கூட சரியான ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகாததுனாலதான். நிறைய பேருடைய லைஃப்ல இன்னைக்கு மிகப்பெரிய பாரமாவே அமையிறது இந்த உறவு சிக்கல்கள் தான். உங்களுக்கும் இந்த மாதிரி யார் கூடயாவது உறவு சிக்கல்கள் இருக்கு, அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனா முடியல, எப்ப அவங்கள பத்தி நினைச்சாலும் சரி நான் ஸ்ட்ரெஸ் ஆயிடுறேன், அமைதி இழந்து தவிக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த அஃபர்மேஷன் உங்களுக்காக தான். அந்த பர்சனை உங்க மைண்ட்ல நினைச்சிட்டு இந்த அஃபர்மேஷனை திரும்ப திரும்ப சொல்லுங்க. எங்க ரெண்டு பேருக்கும் இடையில புரிந்துணர்வும் அமைதியும் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டே வருது. அடுத்தது, உங்களுடைய மனநிலையில இந்த மாற்றம் வர தொடங்கினதுக்கு அப்புறமா அந்த பர்சன் கிட்டையும் இது நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். எப்பெல்லாம் உங்க மனசு அமைதி இல்லாம தவிக்குதோ அப்பெல்லாம் நான் இன்னைக்கு இந்த வீடியோல சொன்ன இந்த பயிற்சியையும் அஃபர்மேஷன்ஸையும் தொடர்ந்து சொல்லுங்க. உங்களுடைய மைண்டை அந்த பீஸ்ஃபுல் ஸ்டேட்டுக்கு கொண்டு வாங்க. இந்த ஒரு பீஸ்ஃபுல் ஸ்டேட்ல இருக்கிறப்போ நீங்க ஒரு நல்ல வைப்ரேஷனல் ஸ்டேட்டுக்கு போயிருப்பீங்க. அந்த ஸ்டேட்ல இருந்து பல விதமான மிராக்கிள்ஸை நீங்க உங்க லைஃப்ல அட்ராக்ட் பண்ணவும் செய்வீங்க. நான் இன்னைக்கு சொன்ன இந்த அஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தா போல நிச்சயமா உபயோகப்படுத்த தொடங்குங்க. உங்க மனசு அமைதியாகவும் நிம்மதியாகவும் ஃபீல் பண்ண தொடங்கும். நீங்களும் உங்க கனவுகளை பெறுற அந்த ரிசீவிங் ஃப்ரீக்வன்சிக்கு மாறி இருப்பீங்க. உங்க லைஃப் மிராக்கிள்ஸ்னால நிறைய தொடங்கும். உங்களுக்கு நான் சொன்ன இந்த அஃபர்மேஷன்ஸ்ல எது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு எனக்கு நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க. யாருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸையும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க.